வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 85, பெண்மையின் உயர்வு. பெண்ணினத்தின் பெருமதிப்பை உணர்ந்தே உள்ளேன். பேருலகில் வாழுகின்ற மக்கள் எல்லாம் பெண்ணினத்தின் அன்பளிப்பே எனில் வேறென்ன பெருமை இதைவிட எடுத்துச் சொல்லுதற்கு? பெண்ணினத்தின் இயல்பு பெற்ற மக்கள் தம்மை பிறர் வளர்க்க அனுமதியார், மனமும் ஒவ்வார். பெண்ணினத்தின் விடுதலைக்கும் இந்த தியாகம் பேருலக அமைதிக்கும் அவசியமாம். குழந்தைகளை பொதுச் சொத்தாக்க வேண்டும் என்று நான் சொல்வதை கேட்கும் சிலர், இவருக்கு பெண்களின் பெருமதிப்பே தெரியல, தெரிஞ்சிருந்தா இப்படி ஒரு விஷயம் சொல்ல மாட்டாங்க. எந்த அம்மாவுக்கு தன் குழந்தையை பிறந்ததும் பிரிவதற்கு மனம் வரும்? ஆனால் உண்மையில் நான் பெண்களின் பெருமதிப்பை உணர்ந்தே இருக்கிறேன். உதாரணமாக எனக்கு ஒரு உண்மை தெரியும். இறைநிலை சர்வ வல்லமையுடையது என்ற பொழுதும் ஜீவராசிகளின் உற்பத்தியை பெண்கள் வசம்தான் ஒப்படைத்திருக்கிறது. இதைவிட நான் பெண்களின் பெருமதிப்பை உணர்ந்தவன் என்பதற்கு வேறு என்ன அத்தாட்சி வேண்டும்? இன்னும் சொல்லப்போனால் அந்த பெருமதிப்பு உணர்ந்ததால் தான் மனிதகுலத்தை நோக்கி கேட்கிறேன். பெண்கள் குழந்தைகளை பெறுவது இயற்கை நியதி, அதில் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இந்த குழந்தைகளை வளர்க்கின்ற ஒரு பெரிய பாரத்தையாவது அவர்கள்கிட்ட இருந்து பகிர்ந்து சமூகம் செய்யலாம் அல்லவா? எந்த பெண்ணிற்கும் இந்த குழந்தையை வளர்க்கும் பொறுப்பை தனியாக கொடுக்காம 50 வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் கூடி குழந்தைகளை பொதுவாக வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் சமூகமும் உயரும், பெண்களும் எளிமையாக பாரமில்லாமல் வாழ முடியும். என் குழந்தை அவர் குழந்தை என்று சொல்வதற்கு பதில் நம் குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய ஒரு மனோபாவம் வளரும். இன்னொன்று, இது உடனடியாக செயலுக்கு வரப்போகிறதில்ல. 50 ஆண்டுகள் எடுத்து நம்ம நேற்று கவிதையில் சிந்தித்தது போல் முதல்ல 10 வயசுக்கு மேலே பிரிக்கிறது, அப்புறம் 5 வயசுக்கு மேலே, அப்புறம் கிண்டர் கார்டன் அனுப்புறது.
இப்படி பலவித படிநிலைகளில்தான் இந்த மாற்றம் வரும். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். அதே போல் குழந்தைகளை தாய்மார்களிடம் இருந்து பிரிப்பது கருணையற்ற கொடூரமான செயல் நினைக்காதீங்க. உண்மையில் இன்றைக்கு பெண்கள் படும் துன்பம் தான் மிக மிக கொடூரமானதாக இருக்கிறது. கனிவுடைய அனைவருமே பெண்களை அவர்கள் இப்பொழுது அனுபவிக்கும் துன்பத்திலிருந்து விடுதலை பெற வழிவகைகள் செய்ய வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.